வாழ்க்கை லட்சியம் என்ன?
வாழ்க்கை லட்சியமா நம்ம இந்தியா வந்து 1.5 லட்சம் கடனில் இருக்குது.
ஆ ஆ மாஸ்க் கழட்டிட்டு பேசுறதா?
கொரோனா வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
கொரோனா வந்து நம்ம அண்ணன் சேஃப்டியா இருக்காரு. சேஃப்டி சோசியல்.
எப்பயுமே நான் சேஃப்டியாக இருப்பேன்.
அப்போ நான் மாஸ்க் போடல, எனக்கு வந்துருமோ?
இப்போ ஒரு மணி கேஸ் போடலாம்.
இல்லை இல்லை, நாங்கள் ஊசி போட்டோம். நாங்கள் தடுப்பூசி போட்டு தான் வந்துக்கிறோம். நாங்கள் சேஃப்டியாக தான் இருக்கோம்.
போட்டாலும் வருதுங்க, போட்டாலும் வருது.
நீங்கள் தடுப்பூசி போட்டிங்களா?
இல்லை, நான் ஊசி சத்தியமாக போடல.
போட்டாலாம் வரலையா? ஊசி போடுங்க. அதனால் நீங்கள் மாஸ்க் போட்டே பேசுங்க.
வேணாம் வேணாம், ஊசி எனக்கு வேணாம்.
சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் பேசுங்க, லட்சியத்தை சொல்லுங்கள்.
இப்போ 1.5 லட்சம், 1.75 லட்சம், 1.5 லட்சத்துக்கு கடனில் இருக்குது நம்ம இந்தியா.
ஆ ஆ
அதை மொதல் அடைக்கணும்.
அதுதான் உங்கள் லட்சியமா?
அடைக்கணும்னா லட்சியம் இல்லை, அதை உருவாக்கினவங்க என்ன காரணமாக உருவாக்குனாங்க, அதுக்கு நாம் எப்படி பலிகாடம் ஆனோம்?
ஆ ஆ
சோசியல் மீடியா உண்மையாக சொல்கிறேன். இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கு உண்டான இதுதான் நம்ம வீட்டு இதெல்லாம் பார்த்து செய்வோம். 100 ரூபா வருமானம் அதான் நம்ம குடும்பத்தை நடத்த முடியும். கடனை எதுக்கு நம்ம வாங்குகிறோம்? ஆசைப்படக்கூடாது. இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்து பிழைக்கணும். அதான் உண்மை. ஆசைப்படுறவன் தான் இந்த மாரி கடனில் நிற்பான். அடுத்தவன் பேச்சை கேட்டுட்டு நம்ம நாசமாக போகக்கூடாது. அடுத்தவன் செய்கிறான் முடிக்கிறான்ட்டு. ஓகேவா? வேறு ம்
சரி, அதை விடுங்கண்ணா. நாட்டுக்கு நல்லது நடக்கிறத அதை விடுங்க.
ம் இப்போ நான் சொன்னதே அதுதான் லட்சியமாக.
உங்கள் வாழ்க்கை லட்சியம் என்ன அதை சொல்லுங்கள். உங்கள் தனிப்பட்ட உங்கள் லட்சியம் என்னது? கடன் அடிக்கணுமா?
அதுதான், கடனே இல்லாமல் இருக்கணும்.
அந்த கடன் அடிக்க என்ன பண்ணலாம்? நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க?
நான் எந்த ஸ்டெப் எடுக்கல, நான் எந்த கடனும் இல்லை.
இப்போ தமிழ்நாடு
என்னை கேட்டு யாரும் கடன் வாங்கலை.
ஆனால் உங்கள் பேரில் 2,36,000 ரூபா கடன் இருக்குது.
என்னுடைய அது ஒரு படத்துலேயே கூட வந்துருச்சு, சூரி படத்துலேயே வந்துச்சு.
இல்லை இல்லை, இப்போ நிஜமாலே வந்திருக்கு. நேர்ஞ்சு.
அதான் உண்மை.
ஆ
நான் இலக்கடை வச்சேன் அந்த கடை வச்சேன்னு சொல்லி ஒரு காமெடியாக வந்துச்சு ஒரு படத்தில்.
ஆ
அதை வச்சு அதை நினச்சிட்டே தான் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு நான் கட்டிங் தான் வச்சுக்கிறேன். அதனால் நானே காமெடி பண்ணுவேன். என் வருமானம் என் குடும்ப சூழ்நிலைக்கே சரியாக இல்லைங்கிறப்ப நான் எப்படி கடன் கட்ட முடியும்? ஓகேவா?
ஆ
அப்புறம் வேறு
ஓகேண்ணா. அண்ணனோட லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து கடன் நிறையா இருக்குது. அந்த கடனை கட்டுறது தான் அண்ணனோட லட்சியமா. ஓகேவா? ஆ ஆ நீ யார் கடன் வாங்கினீங்களோ அவங்களே கடனை கட்டிடுங்க.
நான் கடன் கட்ட முடியாது. ஓகேவா? அவங்க தான் கட்ட முடியும்.
ஆ
ஏன்னா நான் கையெழுத்து போடல, என்னுடைய பொறுப்பு வச்சு வாங்கியிருந்தா அது நான் பொறுப்பு இல்லை. என்னுடைய பொறுப்புன்னு எடுத்துக்கிட்டால் ஆதார் கார்டு. ஓகேங்களா? அதான் உண்மை.
ஆ
ஏன்டா எனக்கு ரேஷன் கார்டு இல்லை, வேறு பேங்க் கார்டு, ஐடி, ஏடிஎம் கூட ஒரு வெங்காயம் கிடையாது. ஓகேங்களா? அதான் உண்மை.
ஆ
பேங்கு சம்மந்தப்பட்ட எதுவுமே கிடையாது. ஏன்னா ஆதார் கார்டு மட்டும் வச்சு நான் ஃபோனு இது வாங்கியிருக்கிறேன். ஓகேங்களா? ஃபோன்னா
மொபைல் வாங்கியிருக்கீங்களா?
மொபைலில் சிம்மு வாங்கியிருக்கேன்.
ஆ சிம்மு வாங்கிக்கிறீங்களா?
அதை வச்சு ஃபோர்ஜரி பண்ணால் அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது.
சரிண்ணா.
அது வந்து திருட்டு செயல். அந்த திருட்டு செயலுக்கு என்னவோ அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்ட ரீதியாக எனக்கு சப்போர்ட் பண்ணால் நான் முன்னாடி நிற்கிறேன். அதை வச்சு தான் என்கிட்ட வந்து இதை பண்ண முடியும், அதை வச்சு கேட்க முடியும். நீ தான் உன் பேரில் வாங்கியிருக்கிறாங்கிற அப்படின்னா நான் வந்து கையெழுத்து போடல, பொறுப்பு கொடுக்கல, அவனாக எடுத்துக்கிட்டாலும் அது திருட்டு செயல்.
அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
சொல்லி வாங்கினா அது தர்மம், சொல்லாமல் வாங்கினா திருட்டு செயல்.
திருட்டு. ம்.
அதை செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுறது? சட்டம் தான் பார்த்துக்கணும். இல்லைன்னா அவங்க தூக்கில் தொங்க சொல்லுங்கள். எங்களுக்கு ஏன் செய்ய சொன்னாங்க? நாங்கள் உங்களை வந்து இலவசம் கேட்கலையே, நாங்கள் உழைக்கிறோம், உழைக்கிறதுக்கு உண்டானதை கொடுங்க, இல்லையா விடுங்க, நல்லது செய்யுங்க. தப்பு நல்லதுன்னா ரோடு நல்லா போடுங்க, டிச்சு நல்லா போகட்டும், கொசு தொல்லை இல்லாமல் இருக்கணும், சாக்கடை வசதி கொடுங்க, தெரு வசதி கொடுங்க. இல்லாதவங்கன்னா நொண்டி கை கால் போகணும், நிறையா வயசானவங்க சுற்றுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க. நாங்கள் ஒன்றும் சொல்ல கிடையாது. எங்களுக்கு கொடுங்க, நான் கேட்கல. அதுதான் ரேஷனில் போடுறீங்க, சந்தோஷம். அது வாங்கி ரெண்டு சும்மா வாங்கின அரிசியை 5 ரூபாய்க்கு விற்கிறீங்க. ஏன் விற்கிறீங்க? வாங்குறான். ஏன் வாங்குறான்? அவனை
போதும்.